எல்லோரும் நல்லவரே. உண்மையிலே எல்லோரும் நல்லவரா? உண்மையிலே எல்லோரும் நல்லவரா என்றால் இந்த காலம்தான் பதில் சொல்லும். எல்லோரும் நல்லவராக இருப்பதில்லை. எல்லா எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே என்ற ஒரு எம்ஜிஆர் படத்தில் வரக்கூடிய பாடல். எல்லோரும் நல்லவர்கள்தான், ஆனால் எல்லோரும் நல்லவராக இருப்பதில்லை, வாழ்வதில்லை. நம்ம அனுபவம் மூலமாகவே நமக்கு அதெல்லாம் தெரியும். நல்லவர்கள் வெகு சுலபமாக கெட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். புராணத்தையே எடுத்துக்கொள்ளலாம். ராமாயணத்தில் எடுத்துக்கொண்டால் அந்த கைகேயி தசரதனின் மூன்றாவது மனைவி, அவள் சூழ்ச்சி செய்தாள், நல்லவளாக இல்லை. மகாபாரதத்தில் சகுனி, அவன் கலகம் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த குடும்பத்துக்கு அவன் நல்லவனாக தான் இருந்தான். ஆனால் அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு சது சதி செய்ய கூட இவன் தான் செய்வான். அதனால தான் பேர் என் பேர் சகுனின்னு. நம்மளோட வழக்கில் கூட பேசும்போது சொல்லுவாங்க, சகுனித்தனம் பண்ணுறான் அப்படின்னு. இதெல்லாம் எல்லோரும் நல்லவரே என்று சொன்னாலும் உண்மையிலேயே எல்லோரும் நல்லவராக இருப்பதில்லை. அதுக்கு ரெண்டு உதாரணம் தான். எல்லாம் புராண கதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த கொடுத்து கொடுக்கல் வாங்கல் என்று வரும்பொழுது பலர் கடன் வாங்குவார்கள். ஆனால் எல்லோருமே அந்த கடனை, வாங்கிய கடனை அவர்கள் திருப்பி தருவதில்லை. அவர்களுடைய அந்த போலித்தனம் நமக்கு தெரிந்துவிடும். நல்லவன் தான் சொல்லுவாங்க, நான் இந்த வாங்கின கடனை சரியாக கொடுத்துருவேன் அப்படிம்பாங்க. தவணை முறையில் கொடுத்துட்றேம்பாங்க, கொடுத்துருவாங்க, நம்பி கொடுத்துருவாங்க. ஆனால் என் சந்தர்ப்பம் சரியில்லை, என் குடும்பம் கெட்டு போச்சு, வச்சிருந்ததெல்லாம் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அலைவாங்க. ஆனால் அந்த வார்த்தை உண்மையாக இருக்காது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம், பல பேர் அப்படி இருக்கிறாங்க.
அதனால் பலர் கடன் அன்பை முறிக்கும் என்று எழுதியிருப்பார்கள், மளிகை கடையில் எழுதியிருப்பார்கள். நான் வந்து ஒரு கிராமத்தில் இருந்தவன். என்னுடைய நகரம் வந்து மயிலாடுதுறை. அங்கே ஒரு கடையில் எழுதியிருப்பாங்க, இன்று ரொக்கம் நாளை கடன் என்று எழுதுவார்கள், எழுதியிருப்பார்கள். அது நூற்றுக்கு நூறு உண்மைதான். நாளை என்பது நிச்சயமற்றது, இன்று உண்மை. அதான் நிதர்சனம். கண்ணால் பார்ப்பதும் பொய் என்கிறோமே, அந்த வார்த்தைகளெல்லாம் பொய்தான். நம்பினோர் கெடுவதில்லை என்பார்கள், நான்கு மறை தீர்ப்பு என்பார்கள். நம்பினோர் இப்பொழுது கெடுப்பு கெடுக்கிறார்கள். யாரையெல்லாம் நாம் நம்புகிறோமோ, முக்கியமாக இந்த கடன், இந்த விஷயத்தில் அவர்கள் எல்லாம் நல்லவர்களாக இருப்பதில்லை, எல்லோரும் கெட்டவர்களாகவே இருக்கிறார்கள். எனவே யா எது நல்லது எது தீயது என்பது நம்முடைய அனுபவத்தின் மூலம்தான் அறிந்து கொள்ள முடியும். உன் நண்பன் யார் என்று கேட்டால் சொல்வார்கள், யாரெல்லாம் உனது நண்பர்களோ அவர்கள் நல்லவர்கள், நன்மையிலும் தீமையிலும் துணை இருப்பவர்கள் என்று சொல்வார்கள். அதுதான் உண்மை. எனவே இந்த பதிவு உங்களுக்கு, இந்த தகவல் வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அதன் மூலம் பலவற்றையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதற்காக இந்த காணொளி. உங்கள் கருத்துக்களை நான் வரவேற்கிறேன்.